Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம என்னுடைய லைஃப்பில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் லைஃபே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, முற்றுப்புள்ளிக்கு வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது என் கண்ணில் வந்து ஒரு ஸ்டோரி பட்டுச்சு. ரொம்பவுமே மோட்டிவேஷ்னலான ஸ்டோரி. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் வந்து சவுண்ட் அதிகமாக வரும். பட்டு வந்து டப்பு டப்புன்னு உருட்டிட்டு இருக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா ஒரு சில சமயத்தில் ஏற்றுக்க தோணும். ஆனால் ஒரு சில சமயத்தில் நாமளே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு கோவமும் எரிச்சலும் வரும். எனக்குமே அப்படிதான், ரொம்பவுமே கோவமும் எரிச்சலும் தான் வந்தது. ஆனால் இந்த கதையை கேட்டுட்டு எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்ற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். அந்த கதையை தான் உங்களோட வந்து நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். பட்டோ, என்னடா பட்டு இப்படி போட்டு உடைக்கிற, என்னடா பட்டோ, டேய் பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி. ஓகே, அந்த ஓகே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னதும் தெனாலிராமன் கதைன்னு நினைச்சிருப்பீங்க. தெனாலிராமன் கதை கிடையாது, இது வேற கதை. கண்டிப்பா வந்து இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதையை கேட்டு என்னுடைய மனநிலை மாறின மாதிரி உங்களுடைய மனநிலையும் கண்டிப்பா மாறும்னு நான் நம்புறேன். கதைக்குள்ள போலாமா? இந்த கதை ஆரம்பிக்கிறது ஒரு அரபு நாடு. அரபு நாட்டில் பாக்தாத்து அப்படின்ற ஒரு நகரம். இந்த நகரத்தில் பெரிய பெரிய செல்வந்தர்களும் பெரிய பெரிய வியாபாரிகளும் வாழக்கூடிய அந்த நகரத்தில் செல்வந்தரான அலாவுதீன் அப்படின்ற தந்தையும் வாழ்ந்துக்கிட்டு வர்றார். அவருக்கு வந்து 4 ஆண் பிள்ளைகள். 4 ஆண் பிள்ளை இல்லை, முதல் 3 பேரும் வந்து காரியக்காரங்க. காரியக்காரங்க அப்படின்னா யாரை ஏமாற்றி சம்பாதிக்கவும் தயங்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் முதல் 3 பேர். ஆனால் அவருடைய 4வது மகன் பார்த்தீங்கன்னா நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவன், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கவன். அவன் தான் நம்ம கதையுடைய ஹீரோ அபுபக்கர். அவன் பேர் வந்து அபுபக்கர், அபுன்னு சொல்லலாம். ஓகேவா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செல்வந்தரான தந்தை அலாவுதீன் வந்து ஒரு நாள் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய சொத்துக்களை 4 பேரும் வந்து பங்கு போட்டுக்கிறாங்க. 4 பேரும் பங்கு போடுறாங்க அப்படின்னா சமமாக பங்கு போடலைங்க. முதல் 3 பேரும் வந்து பெருவாரியான சொத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. அதாவது முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய கடைகளையும் முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகளையும் முதல் 3 பேரும் எடுத்துக்கிட்டு லட்சக்கணக்கான பொற்காசுகளையும் எடுத்துக்கிட்டு கடைசியா இருக்கக்கூடிய அபுக்கு வந்து 1000 பொற்காசுகளையும் வனாந்தரம், அதாவது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டையும் பாலடைஞ்ச வீட்டையும் தராங்க. இருந்தாலும் வந்து அவன் சந்தோஷமா அதை வாங்கிக்கிறான். சந்தோஷமா வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு இடம்பெயர்ந்தும் போறான்.
ஆனால் அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய வீடு பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. பாழடைஞ்சு கிடக்குது. அங்கே சுற்றி முற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு போன கருங்காலி மரத்தையும் பாலைவன கிணத்தையும் தாண்டி சொல்கிறதுக்கு அங்கே வேற எதுவுமே இல்லை. இருந்தாலும் வந்து அவன் அந்த வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறான். தேவையில்லாதது எல்லாத்தையுமே க்ளீனாக எல்லாம் எடுத்து சுத்தம் படுத்தி ஒதுக்கி அந்த வீட்டை க்ளீன் பண்ணுறான். அப்படி வந்து க்ளீன் பண்ணும்போது அவன் கைக்கு வந்து ஒரு பெரிய மூட்டை கிடைக்குது. அந்த கூடவே பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையில் ஒரு லெட்டரும் இருக்குது, கடிதமும் இருக்குது. அதை பார்த்ததும் அவன் ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படுறான். ஏன்னா அந்த மூட்டையில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழங்கால பொருட்கள், அது எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள் தான். பார்க்கும்போதே வந்து அவனுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கடிதத்தை உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து படிக்கவும் ஆரம்பிக்கிறான். அதுல மகனே அபு அப்படின்னு எழுதியிருக்க முதல் வார்த்தையை பார்த்ததுமே அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் மாலை மாலையா கொட்டுது. அழுகிறான் அழுகிறான் அழுகிறான். அழுது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பிக்கிறான். மகனே அபு, மகனே அபு, என் மறைவிற்கு பின் இந்த கடிதம் உன் கைக்கு தான் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கலங்காதே. என் மறைவிற்கு பின் உன் சகோதரர்கள் உன்னை வஞ்சிப்பார்கள். ஆனாலும் கலங்காதே, எல்லாம் நன்மைக்குதான். இந்த மூட்டையில் இருக்கும் பொருட்களை தமஸ்கு நகரத்துக்கு எடுத்துட்டு போய் விற்று வா. உன் கைக்கு பொக்கிஷம் கிடைக்கும். உன் நிலை மாறும். நிதானமாயிரு, பொறுமையாயிரு, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எழுதியிருக்கு. அதை படிச்சு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா அபுக்கு வந்து ஒரு புது நம்பிக்கை கிடைக்குது. சரி, எது நடந்தாலும் நமக்கு சாதகமா நன்மையா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட வந்து படுக்கிறான். படுத்து தூங்கிடுறான். மறுநாள் காலையில ஏந்திரிக்கிறான். எழுந்ததும் காவலாளிகள் அவனை சுத்தி நிக்கிறாங்க. அவனை வந்து கைது செய்துக்கிட்டு போறாங்க. அவனை மட்டும் கிடையாது, அவனுடைய 3 அண்ணன்களையும் கைது செஞ்சுட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் வழக்கப்படி சொத்துக்களை பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஊர்ல முக்கியமா இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க முன்னாடி தான் பிரிக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆனா இவங்க 4 பேரும் அந்த சட்டத்தை மறந்து அதுக்கு மாறா வந்து இவங்களே சொத்துக்களை பிரிச்சு எடுத்துக்கிட்டதுனால அந்த அந்த சட்டம் அந்த ஊர்ல தலைவர்கள் முன்னாடி கைது செய்து கொண்டு போய் நிறுத்துறாங்க. நிறுத்துனதுக்கு அப்புறம் அந்த தலைவரும் வந்து இவங்கள்ட்ட பேசிட்டு 4 பேருக்கும் வந்து தண்டனை கொடுக்குறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 பேரும் தலைக்கு 1000 1000 பொற்காசுகளை வந்து நீங்க வந்து இந்த ஊருக்கு வந்து கட்டணும். அதாவது என்ன சொல்லுவாங்க, தவறு செய்தா குத்தம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அவங்க செய்த தவறுக்கு ஆளுக்கு 1000 1000 பொற்காசுகளை குத்தம் கட்டணும்னு சொல்லிடுறாங்க. 3 அண்ணன்களுக்கும் அது வந்து பெருசு கிடையாது. ஏன்னா அவங்க லட்சக்கணக்கான பொற்காசுகளை வச்சிருக்காங்க.
ஆனால் நம்ம அபுக்கு வந்து கொடுத்ததே 1000 பொற்காசுகள் தான். அதையுமே வந்து கட்டணும்னு சொன்னதும் அதையும் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போயிட்டு யோசிக்கிறான், நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது, சரி நம்ம அப்பா தான் சொன்னாரே தமஸ்குக்கு போ, இந்த பொருளெல்லாம் வித்துவான்னு, போகலாம் அப்படின்னு சொல்லி தமஸ்கு நகரத்துக்கு போகிறான். அங்கே போனதும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய நகரம், விற்பனை நகரம். அங்கே போனதும் இவனுடைய பொருட்களுக்கு நல்ல விலை, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி போட்டி போட்டு வாங்குறாங்க. எல்லா பொருளையுமே லாபத்துக்கு விற்கிறான். விற்றுட்டு அந்த காசெல்லாம் பையில வைக்கிறதுக்குள்ள அவனை வந்து கைது பண்ணி அரசர் முன்னாடி கொண்டு போறாங்க. ஏன்னா அவன் கொண்டு வந்த பொருள் எல்லாம் அந்த தமஸ்கு அரசுக்கு சொந்தமான பொருள் எல்லாம், அது எல்லாமே திருட்டு பொருள்னு சொல்லி அவன் மேலே குற்றம் சொல்லி அவனை வந்து கொண்டு போகிறாங்க கைது செஞ்சு. அரசர் வந்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறார். அதாவது தமஸ்குக்கு சொந்தமான பொருள் எல்லாம் நீ திருடி விற்றபடியால் உனக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தூக்கு தண்டனை கொடுத்ததுமே முதல் முறை வந்து அபு மனசை விடுறான். அப்பா வந்து எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னாரே, இதுவுமே நன்மைக்கு தானா, இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாரே அப்படின்னு சொல்லி முதல் முறை வந்து வருத்தப்படுறான். அவன் வருத்தப்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு ஒரு அடியுமே நிதானமாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இருக்கும்போது அரசர் வந்து கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தூக்கு தண்டனை கைதிக்கு கடைசி ஆசைன்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அபு சொல்கிறான், கடைசியாக நான் வந்து அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுவும் தொழுகை செய்யணும், என் அப்பா பயன்படுத்திய தொழுகை பாயில தான் தொழுகை செய்யணும்னு சொல்லி சொல்லவும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஏன்னா கடவுளுடைய விஷயம், அது மட்டும் இல்லாமல் கடைசி ஆசைன்றதுனால. அதுக்கப்புறம் வந்து தொழுகை பாயை எடுத்துட்டு வர்றதுக்கு ஆட்கள் அனுப்புகிறாங்க. தொழுகை பாயை எடுத்துட்டு வந்துட்டாங்க. கடைசியாக வந்து எல்லார் முன்னாடியுமே தூக்கு தண்டனைக்கு முன்னாடி அபு வந்து அந்த தொழுகை பாயில உட்காந்து தொழுகை முடிச்சுட்டு அந்த பாயை கிழிச்சி போடுறான். அதை கிழிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து குட்டி குட்டியாக சீட்டெல்லாம் விழுவுது. அது எல்லாமே அந்த காலத்து விற்பனை சீட்டுகள். அதை பார்த்ததும் வந்து அரசர் எழுந்து போய் அபு கையை பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. ஏன்னா தமஸ்கு அரசாங்கத்தால் விற்கப்பட்டு வாங்கின பொருட்களுடைய ரசீதி அதில் இருக்குது. அதை பார்த்ததும் வந்து அரசர் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு அவருடைய தப்பை உணர்ந்து அபுக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபுவும் அரசரும் பேசிக்கிறாங்க. அபு சொல்கிறான், அப்பா சொல்ல எல்லாத்தையுமே நான் கேட்டிருக்க கூடாது, இந்த அளவுக்கு வந்து கஷ்டமுமே வந்திருக்காரு. அவர் சொன்னபடி நான் வந்து தமஸ்குக்கு வந்திருக்க கூடாது, அந்த விற்பனை பொருட்களை விற்றிருக்க கூடாது, அது மட்டும் இல்லாமல் தூக்கு தண்டனை வரைக்கும் வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அரசர் முன்னாடி சொல்லும் போது, ஏன்பா நீ வேற, அப்பா சொல்கிற எல்லாத்தையுமா கேட்பாங்க, உங்கள் அப்பா தமஸ்குக்கு போ பொக்கிஷம் கிடைக்கும்னு சொன்னார், எங்கள் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, ஊர், அதாவது பாலடைஞ்ச ஊர் இருக்கு, அந்த பாலடைஞ்ச ஊரில் கருங்காலி மரம் இருக்கு, அந்த கருங்காலி மரத்து பக்கத்தில் பாலடைஞ்ச கிணறு இருக்கு, அந்த கிணத்துல பொக்கிஷம் இருக்கு அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு. நான் என்ன அதெல்லாம் நம்பிக்கிட்டு கருங்காலி மரம் எங்க இருக்கு, ஊர் எங்க இருக்கு, கிணறு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டா இருக்கேன், போப்பா போ வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு அரசர். இதை கேட்டதுமே அபுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்கிட்ட தான் அந்த கருங்காலி மரமும் பாலடைஞ்ச கிணறும் இருக்கு. உடனே வந்து அபு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு அந்த கிணத்தை பார்த்தா அதில் நோண்டும் போது அதில் பொக்கிஷமும் புதையலும் கிடைக்குது. அதை வச்சு அவன் வந்து மிகப்பெரிய பணக்காரராக இருக்கான். அவனுடைய பணத்தை வச்சு நிறைய பேருக்கு வந்து உதவியும் செய்யறான். அப்பா எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னது நன்மைக்கே முடிஞ்சதுன்னு சொல்லி கடைசியாக வந்து உணர்றான். ஆமாங்க, பிரச்சனைகள் வரும்போது, பிரச்சனைகள் நடக்கும்போது, பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கும் போது எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கே நினைக்கிறது நல்லதுக்கா அப்படின்றது இந்த கதை மூலியமா தெரியுது இல்லையா? ஏன்னா அபு வந்து 1000 பொற்காசுகளை இழக்கலைன்னா தமஸ்குக்கு போயிருக்க மாட்டான், தமஸ்குக்கு போகலைன்னா குற்றம் சாட்டப்பட்டிருக்க மாட்டான், குற்றம் சாட்டப்படலைன்னா அரசர் முன்னாடி இந்த சூழ்நிலையில நின்றுக்க மாட்டான். நின்று அதுவும் அரசர்கிட்ட பேசும்போது அரசரே வந்து அவருடைய வாயால சொல்லியிருக்க மாட்டார், ஏன்பா நான் எங்க அப்பா சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டா இருக்கேன், எங்க அப்பாவும் தான் எனக்கு சொன்னார், பாக்தாத்துலன்னு ஒரு நகரம் இருக்கு, அதுல கருங்காலி மரம் இருக்கு, அதுல பாலடைஞ்ச கிணறு இருக்கு, அதுல பொக்கிஷம் இருக்குன்னு. நான் எங்க அந்த ஊர் எங்க இருக்கு, கிணறு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டா இருக்கேன், போப்பா அவங்க 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நல்லதா அப்படின்னு சொல்லி அரசர் சொன்னதும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா அவங்கிட்ட தான் அந்த கருங்காலி மரம் இருக்கு, பாலடைஞ்ச கிணறு இருக்கு, அதுவும் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்கு. அப்பதான் வந்து அவனுக்கு புரியுது எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி உணர்ந்தான் இல்லையா? அதே மாதிரி தாங்க இப்ப நம்மளை சுத்தி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய போராட்டம் இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு எல்லாமே கடந்து வந்து இது எல்லாமே ஒரு நன்மைக்கு தான். கண்டிப்பா வந்து நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதா முடியும், நல்ல ஒரு எதிர்காலம் பிறக்கும்னு சொல்லி இந்த கதை மூலியமா நான் கத்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை வந்து உங்களுக்கு புரியும்படி நான் வந்து சொன்னனா இல்லையான்னு தெரியல. புரிஞ்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.